Arasiyal today.
சாத்தூர் அருகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்பாக சாத்தூர் தாலுகா சூரன்குடி கிராம கணக்கில் கோட்டை சூரங்குடி என்ற கிராமம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோட்டை சூரங்குடியில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலத்தில் பலர் வசித்து வந்ததாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றுக்கு பிறகு இடம்பெயர்ந்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாத்தூரில் தமிழக அரசே அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு எனவும் சிட்டிசன் சினிமா படபாணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வைப்பாற்று வெள்ளத்தில் சாத்தூர் தாலுகா சூரன்குடி கிராம கணக்கில் கோட்டை சூரங்குடி கிராமத்தை காணவில்லை, மனு கொடுத்தும் கண்டுகொள்ளாத சம்பந்தப்பட்ட சாத்தூர் ஆர்டிஓ மற்றும் தாசில்தார் மற்றும் சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடு. இப்படிக்கு கோட்டை சூரங்குடியில் வாழ்ந்த பதினெட்டு சமுதாய வாரிசுதாரர்கள் என்ற பெயரில் போஸ்டர் நகர் முழுவதும் ஒட்டப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் கோட்டை சூரங்குடி கிராமத்தை காணவில்லை என சங்கரநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த கருப்பசாமி என்பவர் வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து கோட்டை சூரங்குடியில் வாழ்ந்த பதினெட்டு சமுதாய வாரிசுகள் என்ற பெயரில் போஸ்டர் ஒட்டப்பட்டு வருகிறது என குறிப்பிடத்தக்கது. அரசியல் டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் சிங்கராஜ்.